போய் கொடுத்த அந்த மாதிரி குத்து விளக்கு, குடம், ஸ்டாச்சு, பேசிக்கலி எந்த விதமான brass, copper, silver, stainless steel, prayers, decorative item எதுவாக இருந்தாலும் அவங்க நல்லா பாலிஷ் பண்ணி கோல்ட் கோட்டிங் கூட செஞ்சு கொடுப்பாங்க. இதோட பிஃபோர் அண்ட் ஆஃப்டர் கம்பேரிசனை பார்த்தீங்கன்னு வைங்களேன், ஷாக் ஆயிருவீங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்ககிட்ட ரிப்பேர் சர்வீசஸும் இருக்கு.
Mic test, mic test. Hi, என் பேர் வந்து கணிஷன் from Cleanstant Metal Polishing. இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம்னா, இன்னைக்கு வந்து நம்ம Johor பருல இருக்கோம். So Johor and Singapore மக்கள்ஸ், அவர் டியர் கிளீன்ஸ்டன் ஃபேன்ஸ், நம்ம வந்து இன்னைக்கு Johorல இருக்கோம். எங்க இருக்கோம்னா, எக்ஸாக்ட்லி நம்ம வந்து டிவைன் ஹோம்ல இருக்கோம். ஸோ டிவைன் ஹோம் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா, is at Jalan Susu. Okay, so Jalan Susu, Bomba ஏத்தாப்லே. So இன்னைக்கு வந்து our team from our HQ இப்போ ஜாம் இன்னைக்கு வந்து எல்லாம் பொருளுங்க, Statues, Velakku இன்னைக்கு டெலிவர் பண்றோம். Come, let's go and have a look.
உங்களுக்கும் இதே மாதிரி கிளீன்ஸ்டன்டோட சர்வீசஸ் தேவைப்பட்டா எங்களோட எல்லா சோஷியல் மீடியா பேஜஸையும் இப்பவே ஃபாலோ பண்ணுங்க. அண்ட் இந்த வீடியோவை லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. அண்ட் மத்தவங்களுக்கும் இது யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோவை ரீபோஸ்ட் பண்ணுங்க. இன்னும் நிறைய டீடைல்ஸுக்கு காண்டாக்ட் பண்ணுங்க 0146135634க்கு.